நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி ப்ளஸ் கிர் கிராஸில் ஒரு கைக்கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கறவை வீடியோவோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் ஒரு ஜெர்சி ப்ளஸ் கிர் கிராஸ் மாடுங்க. மாடு கன்று இன்று சரியாக ஒரு 20 நாட்கள் ஆகுதுங்க. 20 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கன்று கிடையாதுங்க. கைக்கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாட்டோட பால் நரம்பெல்லாம் பாருங்க, நல்லா தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடு. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து நல்ல ஒரு கறவைத்திறன் கறந்துகிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான இருக்கக்கூடிய மாடுங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்தனம் பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவைத்திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5 11 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம கறக்கூடிய மாடு. கறவை வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. நீங்கள் வேணா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் கால் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தனியாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விடுவாங்க. கறவை வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தை கறவை வந்து பார்த்தீங்கன்னா கறந்து காமிச்சிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 6 5 6 6 12 லிட்டர் வந்து பண்ணால் கறவை கேரண்டியாக கறக்குது. இதை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தவணதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டஸ் என்ன வேணும், கறவை வந்து போனால் ஒரு 12 லிட்டர் கறவை வேணும், விலையும் வந்து போனால் ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு மாடு வேணும், அது ஒரு கிராஸ் வெட்டில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 36,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் நேரில் போய் பார்த்து மாட்டை வந்து போனால் செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊர்லேருந்து இந்த மாடு விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.